Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வஞ்சர மீன் ஃப்ரை. நான் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஆறு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு துண்டும் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். அறுநூறு கிராம் அப்படின்னு வச்சுக்கலாம். நூறு கிராம் இல்லாட்டா கூட எழுபத்தஞ்சு கிராம் அந்த சின்ன சின்ன மீன் தான். ஒவ்வொரு துண்டும் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிராம் எழுபத்தஞ்சு கிராம் அந்த மாதிரி இருக்கும். ஆறு துண்டு இருக்குது அப்படின்னா ஒரு முந்நூறு கிராம் மீன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மீனை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். வஞ்சர மீன் நிறைய பேருக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது வந்து மசாலா ஒட்டுறதே இல்லை. நான் நிறைய வீடியோ பார்ப்பேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. மசாலா வந்து வஞ்சர மீனில் எப்படி போட்டால் உங்களுக்கு கரெக்டாக உதிர்ந்து போகாமல் அந்த மசாலாவோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும், மசாலா வந்து தீஞ்சு போகாமல் எப்படி பொரிச்சு எடுக்கலாம் அப்படின்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். வஞ்சர மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரமாக எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வரும். கால் டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அப்படி போட்டிருக்கேன். ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் அதிகம் போட்டேன்னு நினைக்கிறேன், எடுத்துடுறேன். இதை தண்ணி சேர்த்து கலந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸ்பூனால் கலக்கிட்டு நான் எப்போவுமே மசாலாவை கொஞ்சம் கையால் கலக்குவேன். ஏன்னா என்னோடய உப்பு பார்த்திங்கன்னா நானே பொடிச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சால்ட்டு, அதனால் கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக கிடக்கும். கடையில் வாங்குகிற அந்த சால்ட்டு கிடையாது. நான் கல் உப்பு வாங்கி நான் தான் பொடிச்சு வச்சுருப்பேன். அதனால் இந்த உப்பு கொஞ்சம் கரையணும், ஈவனாக படணும் அப்படின்னா கையால் பசைஞ்சு விடணும். அதனால் நான் கையால் கலந்துக்க போகிறேன். கலந்துட்டு அதுக்கப்புறம் அதோடய வந்து நம்ம வந்து மீனுக்கு மசாலா போட்டு வச்சிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வஞ்சர மீனுக்கு மசாலா போடுங்க. இப்போ நான் ஒவ்வொரு துண்டாக எடுத்துட்டு அப்ளை பண்ணிக்க போகிறேன். மல்லித்தூளும் மஞ்சள் தூளும் அரை அரை டீஸ்பூன் தான் போட்டிருந்தேன். மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த ரேஷியோவில் பண்ணுங்க. இதை விட குறைவாக கூட நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அதிகமாக சேர்க்க வேணாம். இதில் நீங்கள் வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு அரைக்கும் போது அது வந்து வஞ்சர மீனுக்கெலாம் அவ்வளோ பிடிக்காது அந்த மசாலா. சில மீன்களுக்கு அது பிடிக்கும், அதுவுமே நானும் போட்டிருப்பேன். வஞ்சர மீனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிளெயினாக சாஃப்டாக ஒன்றில் இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும், அல்லது மிளகு, சீரகம், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு மிளகு ஃப்ரை. இந்த ரெண்டு ஃப்ரைக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வஞ்சரம் ஸ்லைசஸ் வந்து உடஞ்சி போகாமல் அப்படியே வரும். கடைகளை பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதுதான் போட்டிருப்பாங்க, வேறு எதுவுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. அப்படின்னா தான் அவங்க வஞ்சரம் ஸ்லைஸை உடையாமல் உங்களுக்கு, ஏன்னா தின்னா வேற கட் பண்ணியிருப்பாங்கல்ல, உங்களுக்கு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்து தர முடியும். மற்றதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து வஞ்சரம் ஃப்ரையில் வந்து உடஞ்சி அல்லது மசாலா தீஞ்சி பிடிக்காம தான் போகும். கரெக்டாக இருக்கும் நான் எடுத்திருக்க அளவு. நீங்கள் உங்களுக்கு காணலை அப்படின்னா கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
மஞ்சள் தூளும் தனியாத்தூளும் அதே அளவு இருக்கட்டும். அந்த அரை அரை டீஸ்பூனே போதும் இந்த முந்நூறு கிராம் மீனுக்கு. ரொம்பவும் மசாலா போட்டாலும் நிற்காது, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் நான் அஞ்சு துண்டு ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு துண்டை நான் குழம்பு, நான் இன்றைக்கி கிளி மீன் குழம்பு வைக்கிறேன், அதில் போட்டுப்பேன். ஏன்னா எனக்கு ஃப்ரை அவ்வளோவா இப்போ பிடிக்கிறது இல்லை, அதனால நான் மசாலா தடவிடுவேன். அப்புறம் என்ன மீன் குழம்பு வைக்கிறேனோ அதுக்குள்ளே தூக்கி நான் வந்து எனக்கு தேவையான மீனை தூக்கி போட்டுப்பேன். அதனால் அஞ்சு துண்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு துண்டை வந்து நான் குழம்புல தான் போட போகிறேன். ரொம்ப நேரம் ஊற வச்சா மசாலா உள்ளே போகும் அப்படின்லாம் அரை மணி நேரம் ஊற வை, ஒரு மணி நேரம் ஊற வை அப்படின்லாம் சொல்லுவாங்க. தேவையே இல்லை, சீ ஃபுட் சொல்லியிருக்கேன். அஞ்சு பத்து நிமிஷம் தாராளமாக போதும். இப்போ நமக்கு இந்த மசாலா எக்ஸ்ட்ரா தானே இருக்குது. இந்த மசாலா வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது நம்ம திரும்ப ஒவ்வொரு துண்டுக்கும் லைட்டாக புரட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம், ப மேக்ஸிமம் பத்து நிமிஷம். நான் அஞ்சு நிமிஷத்தில் ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். அதாவது கல்லில் வச்சுருவேன், அவ்வளோதான். அப்படின்னா தான் அந்த மீன் வந்து உங்களுக்கு ருசியாக இருக்கும். இல்லைன்னா பழைய மீன் மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம உப்பெல்லாம் போட்டோம்ல, உப்பு போட்டதுக்கப்புறமே மீன் வந்து சட்டுன்னு சட்டியில் ஏற்றிடணும், அவ்வளோதான். எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. ரொம்ப அப்படியே தீஞ்சு போச்சு அப்படின்னா உங்களுக்கு வஞ்சரம் வச்சதுமே அந்த கலர் வந்து கருப்பாயிடும். ஓரளவுக்கு இந்த பபுள்ஸ் வர அளவுக்கு நம்ம வந்து சூடு பண்ணிக்கிட்டா போதும். சுர் அப்படின்னு பொரிஞ்சிச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வஞ்சரம் வச்ச செகண்ட்லேயே தீஞ்சிரும். ஏன்னா சாஃப்டான ஃப்ளெஷ்ஷை டைரெக்டாக வைக்கிறோம்ல, ஸ்கின் இல்லாமல், அது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ளெஷ்ஷே டைரெக்டாக வைக்கிறோம், ஸ்கின்னே இல்லாமல். அந்த மாதிரி வைக்கும்போது இப்போ செதில் இல்லாத மீன் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பொரிக்கும் போது ஃப்ளேமை நல்லா பக்குவமாக குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வைங்க. அதுக்காக ஒரேடியாக ஃப்ளேம் குறைச்சாலும் உங்களுக்கு உடஞ்சி போகும். இப்போ நம்ம வந்து ஒரு பக்கம் நல்லா பொரிய விட்டுட்டு அடுத்த ரெண்டு துண்டையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வஞ்சரம் பொரிக்கும் போது மசாலா மிக்ஸ் பண்ணும்போது பாதி தண்ணியும் பாதி எண்ணெயும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் கூட உங்களுக்கு உடஞ்சி போகாமல் இருக்கும். அதே போல் சுற்றி இந்த மஞ்சள் தூள் போடுவோம்ல, அதுவும் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஃப்ரை பண்ணுற வீடியோவில். மசாலா உதிர்ந்து போகுது, நிற்கவே மாட்டேங்குதுன்னா நீங்கள் சுற்றி ஒரு பிஞ்சு மசாலா அந்த மஞ்சள் தூளை நீங்கள் வந்து தூவி விட்டுக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு வஞ்சரம் மாதிரி மீன்களுக்கு செட் ஆகும். எனக்கு இது நல்லா வரும் அப்படின்றதுனால நான் அது எதுவுமே போடலை. மீன் பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருக்கும். எண்ணெயில் டபக்குன்னு போட்டால் வந்து இதாகும். அதனால இன்னொரு கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் தாராளமாக விட்டுருக்கேன். பார்த்தீங்களா, நம்ம போட்ட மசாலா அப்படியே சூப்பராக இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு நம்ம போட்ட மசாலா அப்படியே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம எதுவுமே போடலை, மாவு எதுவும் போடலை.
அந்த டெம்பரேச்சர் மெயினாக வந்து நீங்கள் டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ நான் வந்து ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு பொரிச்சிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதுமே வ வச்சுட்டேன். அப்பவும் மீடியம் ஃப்ளேமில் தான் இருந்தது. இதே டெம்பரேச்சர் நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுதான் வந்து வஞ்சரம் துண்டு அப்படியே கலர் மாறாமல் நீங்கள் ஒவ்வொரு பேட்சாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு கல் ஒரு வேளை நீங்கள் அடுத்தடுத்து மூணு பேட்ச் நாலு பேட்ச் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கல் ரொம்ப சூடாயிட்டுனா ஒரு ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஆன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மறுபடியும் மற்றபடி நீங்கள் வந்து மசாலா இது மட்டும்தான், மிளகாய்த்தூளும் மஞ்சள் தூள் உப்பு போட்டாலே போதும். ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு நாள் பெப்பர் ஃப்ரையும் நான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். வஞ்சர மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டை மாதிரி மொறு மொறுன்னு பொரிஞ்சிருச்சு அப்படின்னா நல்லாவே இருக்காது. அது மத்தி மீன், கவள மீன், நெத்தலி மீனுக்கு தான் ஓகே. வஞ்சர மீனை பொறுத்தளவுக்கு நம்ம பிச்சு சாப்பிடும்போது உள்ள சாஃப்டாக இருக்கணும். அதனால நீங்கள் வந்து ரொம்ப தீய விட்டுறாதீங்க, பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஃப்ளேம் காணாது, இந்த ரெண்டுக்கும் கிடைக்கிற ஃப்ளேம் வந்து இதுக்கு காணாது. நான் வந்து இது ரெண்டையும் இப்போ நான் எடுத்துருவேன். எடுத்துட்டு அடுத்த மீன் வைக்கும்போது இதை நகட்டி வச்சுப்பேன். இப்போ இந்த மீனை எடுத்துடலாம். இவ்வளோ பொ பொரிஞ்சா போதும், இதுக்கு மேலே இதை பொரிய விட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்றைக்கு ஷாலோ ஃப்ரைக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுருக்கேன். ஏன்னா வந்து எண் உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வராது. அதனால் மசாலா உதிர்ந்து அப்படியே கல்லோட ஒட்டிக்கும். அதனால தான் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன், எண்ணெய் போட்டிருக்கேன். வழக்கமாக நான் எண்ணெய் குறைவாக தான் சேர்ப்பேன். எனக்கு ஃப்ளேம் கொஞ்சம் கூட்டி குறைக்க தெரியும், இந்தந்த மீனுக்கு இவ்வளோ ஃப்ளேம் வச்சா வரும் அப்படின்றது தெரியும். வஞ்சர மீனுக்கு நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து எடுத்து வச்சுருந்ததையும் நம்ம வந்து இந்த ரெண்டு ஸ்லைஸ் இருக்குல்ல, ஒரு ஸ்லைஸ் நான் சொன்ன மாதிரி குழம்புல போட்டேன். இன்னைக்கு கீழி மீன் குழம்பு நம்ம போட்ட மசாலால இன்னும் இவ்வளோ மசாலா மீதி இருக்குது பாருங்க. நான் குழம்புக்கும் கரெக்டாக மசாலா போட்டேன், அதனால இது வேஸ்ட்டு தான். இல்லைன்னா நான் பெரும்பாலும் வந்து குழம்புக்கு கொஞ்சம் குறைவா, அதாவது வீடியோ எடுக்கிறதுனால அதில் அளவு மசாலா கரெக்டாக போட்டுட்டேன். இல்லை அப்படின்னா நான் எப்பவுமே குழம்புக்கு மசாலா கொஞ்சம் குறைய போட்டுப்பேன். அப்புறம் இந்த மசாலா அலசி அதில் ஊற்றிடுவேன். இப்போ இதில் டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்குல்ல, ஹீட்டு ஜாஸ்தி இருக்குது, அதனால அந்த வச்சதுமே அது பொரிஞ்சிருச்சு. உடனே நான் புரட்டிட்டேன் இதை. இன்னும் ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி செகண்ட்ஸ் தான் அந்த பக்கம் பொரியட்டும், நம்ம அந்த மீனை எடுத்துடலாம். அப்புறம் இது ரெண்டும் தான். இப்போ இந்த சைடு ஃப்ளே கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக தான் இருக்குது, அதனால நம்ம இப்போ உடனே இதை நகட்டணும் அப்படின்னு நினச்சா கீழே இருக்க மசாலா கலண்டு போயிடும். அதனால இது இந்த பக்கமே இருக்கட்டும், அப்படியே பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் புரட்டி போடும்போது அந்த பக்கம் நகட்டிக்கலாம். இப்போ ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்கும். நான் இந்த மீனை எடுத்துடுறேன், அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. உங்கள் பிளேட்டில் வைக்கும்போது காமிக்கிறேன் பார்த்தீங்களா, சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது ரெண்டும் கொஞ்சம் பொரிய விடணும். இருந்தாலும் லைட்டாக இந்த பார்த்தீங்களா நகட்டினோட இந்த மசாலா உதிர்ந்து போகுது பாருங்க. எனக்கே கொஞ்சம் பொறுமை இல்லை தான். இப்போ அந்த பக்கம் ஹீட்டு கரெக்டாக இருக்கிறதுனால நான் நகட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் பொரிஞ்சிருச்சு, பரட்டி விட்டுக்கலாம்.
இதை திரும்ப புரட்டி போட்டுக்கலாம். இந்த மசாலா எடுத்து வச்சுக்கோங்க, அந்த வஞ்சர மீன் மேலே போட்டு விட்டுடலாம். இப்போ நமக்கு பொரிஞ்சிருச்சு, மீனை எடுத்துடலாம். சூப்பராக மசாலா ஒட்டி அப்படியே நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. எந்த மசாலாவும் உதிர்ந்து போல பாருங்க. எண்ணெய் இவ்வளோ நிற்குது. வழக்கமாக நான் பொரிச்சு எடுத்தேன்னா எண்ணெயே நிற்காது, அந்தளவுக்கு தான் எண்ணெய் போடுவேன். உங்களுக்கு உதிர்ந்து போகும்னா நினச்சிங்க அப்படின்னா இவ்வளோ எண்ணெய் போட்டு கல்லில் ஒட்டுதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் குறைவாக ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக வஞ்சர மீன் இன்றைக்கு எப்படி மசாலா உதிராமல் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.